பருத்தி கொட்டை வந்து நம்ம 200 எடுத்து ஊற ராத்திரி பூரா ஊற போட்டு 8 மணி நேரம் ஊற போட்டிருக்கேன். நல்லா ஊறி இருக்குது. அதோட நம்ம வந்து இது பருத்தி கொட்டை பாலை நல்லா 2-3 தடவை திக் பாலாக எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு அரிசி 100, அதையும் 50 அரிசியை வந்து ஊற போட்டு 2-3 மணி நேரம் ஊற போட்டு இப்போ அரைக்க போகிறேன். இன்னும் அரைச்சி கொர கொரன்னு அரைச்சி போட்டுக்கணும். இது தேங்காவும் அரை மூடி தேங்காய் வந்து திருவி நம்ம பருத்தி பால் காய்ச்சும் போது போட்டுடணும். அதுக்கு தேவையான அளவு இனிப்புக்கு தகுந்தாப்புல வெல்லம் நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் சுக்கு எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணி பருத்தி பால் காய்ச்சின இதில் போட்டு குடித்தா உடம்புக்கு ரொம்ப இது ஹெல்த்தி. இது பெண்களுக்கு மிகவும் நல்ல இது பருத்தி கொட்டை வந்து பால் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது செஞ்சு காட்டும்போது சொல்கிறேன் பாருங்கள். நல்லா ஊற போட்டு மிக்சியில் அடிச்சுட்டு அந்த பாலை எடுத்து இப்போ வடிகட்டி காட்டுறேன் பாருங்கள். பால் வந்து நம்ம வந்து 200 பருப்பு போட்டிருக்கேன் பருத்தி கொட்டை. இப்போ வந்து அது வடிகட்டி அளந்து காட்டுறேன் பாருங்கள். 200 போட்டிருக்கேன். 400, 600, 800, 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இது நல்லா காய்ச்சி இந்த பச்சை வாசனை போகிற முடிய நல்லா காய்ச்சிட்டு நம்ம வந்து என்ன தேங்காய் பூ அப்புறம் வந்து அரிசியை 50 அரிசியை ஊற போட்டு அது கொர கொரன்னு அடித்து வச்சுருக்கேன், அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் கலந்துட்டு இது நல்லா பச்சை வாசனை போன மாதிரி பால் கொதிக்க வச்சுட்டு அப்புறம் வந்து அரிசியை ஊற போட்டு அதை கொர கொரன்னு வச்சுட்டு அதையும் கொட்டிட்டு தேங்காய் பூவும் கொட்டிட்டு ஏலக்காய் சுக்கு தூள் போட்டு குடித்தா அருமையான ஹெல்த்தியான பருத்தி பால் ரெடி. நல்லா திக்காக எடுத்து இப்போ காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து இது 1 லிட்டர் பருத்தி பால் எடுத்திருக்கேன் 200 பருத்தி கொட்டைக்கு. இது நல்லா சிம்லே காய்ச்சணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை வாசனை ஃபஸ்ட்டு போகணும். பச்சை வாசனை போன பிறகு நம்ம இது வெல்லத்தை காய்ச்சி அது வடிகட்டி எடுத்திருக்கேன். ஏன்னா வெல்லத்தில் இப்போ மண் துசி இருக்கும், அதுக்காக வெல்லத்தை காய்ச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி ஊற போட்டு கொர கொரன்னு எடுத்து பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பூ, ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கேன். எல்லாம் காய்ச்சின பிறகு எல்லாத்தையும் கலந்து நம்ம காய்ச்சினா சூப்பரான ஹெல்த்தியான பருத்தி பால் ரெடி. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டுட்டு நம்ம காய்ச்சணும். காய்ச்சினா சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள் நல்லது. போட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து இந்த பச்சை வாசம் போன பிறகு ஒவ்வொரு இன்க்ரீஸாக போட்டு காட்டுறேன் பாருங்கள். வாசனெல்லாம் போயிருக்கு. இப்போ அந்த அரிசி கொர கொரன்னு அரைச்சதை இதில் போட்டு கலக்க போகிறேன். அரிசி வேகணும், குருணையாக தான் அரைச்சி ஊற்றணும். ரவா மாதிரி அரைச்சிக்கிட்டு நம்ம ஊற்றி கலக்கணும். கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லாட்டி அரிசி கெட்டி பட்டுரும், அது அடி பிடிச்சிரும். அதனால் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அரிசி வெந்த பிறகு வெள்ளைப்பாகை ஊற்றிட்டு தேவையான அளவு எவ்வளோ நம்மளுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா அது கொதிக்கணும். இப்போ அரிசியை நான் அரைச்ச ரவையாக அரைச்ச அதை போட்டு கிண்டிகிட்டு இருக்கேன். அது நல்லா அரிசி வந்து ரவையாக இருக்கிறதுக்கு நல்லா வேகணும். வெந்த பிறகு தான் நம்ம வெள்ளைப்பாகை போடணும். கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து வெள்ளைப்பாகை ஊற்றுறேன். சுத்தமான இப்போ தேங்காய் பூவை திருகினதை இதில் போட்டுட்டு கொதிக்க விடணும்.
பருத்தி பால் நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ லாஸ்ட்டில் நம்ம ஏலக்காய் சுக்கு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டணும். வீட்டே நான் பருத்தி பால் அழகாக இந்த பருத்தி கொட்டை கிடக்கிற சமயத்தில் நம்ம என்ன செஞ்சு சாப்பிட்டா குழந்தைகளுக்கு ஆரோக்கியமாக இருக்கும், பெரியவங்களும் ஆரோக்கியமாக இருக்கும். பெண்களுக்கு மிகவும் உகந்தது. கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட எல்லாமே தீர்வு தீரும், உடல் சோர்வு நீங்கும், ரத்தம் வந்து சுத்தப்படும். எல்லாத்துக்கும் அருமையான பருத்திப்பால், பெண்களுக்கு உகந்த பருத்திப்பால் ரெடி. இது செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.